திருச்சிற்றம்பலம். 55வது அபிராமி அந்தாதி பாடல். மின் ஆயிரம் ஒரு மெய் வடிவு ஆகி விளங்குகின்றது அன்னாள் அகம் மகிழ் ஆனந்தவல்லி அருமறைக்கும் முன்னாள் நடு எங்குமாய் முடிவாய முதல்விதனை உன்னாது ஒளியினும் உன்னினும் வேண்டுவது ஒன்றில்லையே அப்படின்ற. மின் ஆயிரம் ஒரு மெய் வடிவாகி விளங்குகின்றது. அம்மாவுடைய மேனி பிரகாசம் எப்படி இருக்கிறதுனா, மின்னல் வெட்டு உள்ள வானத்துல வெட்டக்கூடிய அந்த மின்னல், அது வெட்டுகிற பொழுது அது எவ்வளவு பிரகாசமா இருக்கும். ஒரு மின்னல் வெட்டினாலே அவ்வளவு பிரகாசமா இருக்குது. இது என்ன சொல்றார்? மின் ஆயிரம் ஆயிரம் மின்னல்கள் சேர்ந்து வெட்டுனா எவ்வளவு பிரகாசமா இருக்குமோ அது போல அம்பாளுடைய திருமேனி பிரகாசம் இருக்கிறதாம். அப்படி மின்னல் வெட்டுற மாதிரி அவ்வளவு, அது 1000 மின்னல், அப்படி அவருடைய மேனி பிரகாசம் இருக்கிறது அப்படின்றார் அபிராமி பட்டர். மின் ஆயிரம் ஒரு மெய் வடிவாகி விளங்குகின்றது அன்னாள் அகம் மகிழ். அவளை நம்ம மனசுல நினைச்சிட்டோம்னா நம்ம மனசுக்கு சந்தோஷம் கிடைக்கும், நமக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியவள். ஆனந்தவள்ளி, நமக்கு ஆனந்தத்தை அளிக்கக்கூடியவை. அந்த பேரானந்தத்தை அளிக்கக்கூடியவளாக அம்பிகை இருக்கிறார் ஆனந்தவள்ளி. அருமறைக்கு முன்னால் நடு எங்குமாய் முடிவாய முதல்விதனை. அருமறை, மறைனா வேதம். அந்த வேதத்துக்கு முதலும் அவள்தான், வேதத்துக்கு எல்லையும் அவள்தான், வேதத்துல நடுவுலையும் இருக்கக்கூடியவள் அவள்தான். வேதத்தின் முதலாகவும் நடுவாகவும் கடைசியாகவும் வேதத்தின் முடிவாகவும் வேதத்தின் எல்லையாகவும் இருக்கக்கூடியவள் அந்த அம்பிகையே அப்படின்றார். அருமறைக்கு முன்னாய் நடு எங்குமாய் முடிவாய முதல்விதனை, அவள்தான் எல்லாவற்றிற்கும் முதல்வியாக தலைவியாக விளங்கி கொண்டிருக்கிறாள். அப்படிப்பட்டவளை உண்ணாது ஒளியினும் உன்னினும் வேண்டுவது ஒன்றில்லையே. அப்படிப்பட்டவளை நம்ம வணங்கினாலும் சரி வணங்காவிட்டாலும் சரி அவள் நமக்கு வேண்டியதை தருவாள். நம்ம அவளை போய் வணங்குறோம் அப்படின்னா நமக்குத்தான் பலன். அதனால நம்ம வணங்காம விட்டா அவளுக்கு இதனால எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ஏன்னா சொல்லுவாங்க இல்லையா, திருச்சிராப்பள்ளிக்கு போனவன் காவிரியில குளிக்காம வந்தானா காவிரிக்கு நட்டமா இல்ல அவனுக்கு நட்டமா? அந்த மாதிரி நம்ம வேண்டுனாலும் சரி வேண்டாவிட்டாலும் சரி அவள் நமக்கு நல்லதை தருவாள்.
மாணிக்க வாசகர் பாடினார் இல்லையா, வேண்டத்தக்கது அறிவோய் நீ. நமக்கு என்ன வேணும்ன்றது அம்பாளுக்கு தெரியும். அதை தெரிந்து அறிந்து கொடுக்கக்கூடியவள் அம்பிகை. அவளை நம்ம வழிபட்டாலும் சரி, வழிபடாம விட்டாலும் சரி, அதனால நமக்குத்தான் இதே தவிர அவளுக்கு அதனால எந்த ஒரு இதுவுமே கிடையாது. அவளை வழிபட்டா நமக்குத்தான் பலன், நமக்குத்தான் அவளால பிரயோஜனமே தவிர நம்மால அவளுக்கு பிரயோஜனம் கிடையாது. அதுதான் சொல்றேன், உண்ணாது ஒளியினும் உன்னினும் வேண்டுவது ஒன்னில்லையே. அவட்ட வேண்டி கேட்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை, என்ன வேணுமோ அதை அவளே கொடுத்துருவா அப்படின்ற. திருச்சிற்றம்பலம்.